செய்தி முக்கிய சுருக்கம். அமெரிக்க குடிமகனை திருமணம் செய்தாலும் கிரீன் கார்டு உத்தரவாதம் இல்லை. ட்ரம்ப் நிர்வாகம் திருமண அடிப்படையிலான விண்ணப்பங்களை தீவிர ஆய்வுக்கு உட்படுத்துகிறது. கிரீன் கார்டு முறைகேடுகளை தடுக்க இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. புதிய கட்டுப்பாடுகள் விவரம்: கணவன் மனைவி இருவரும் ஒரே வீட்டில் வாழாவிட்டால் கிரீன் கார்டு விண்ணப்பம் சிக்கலில் சிக்கும். ஒன்றுதான் கிரீன் கார்டுக்கு உத்தரவாதம். வேலை, படிப்பு, வசதி போன்ற காரணங்கள் ஏற்கப்படாது. அதிகாரிகள் என்ன சொல்கிறார்கள்? அமெரிக்க குடியேற்ற அதிகாரிகள் திருமணம் குடியுரிமைக்காக மட்டுமா அல்லது உண்மையானதா என்பதை தீவிரமாக ஆய்வு செய்வோம். ஒரே வீட்டில் இல்லையென்றால் கேள்விகள் எழும். நீங்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று தெளிவாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பின்னணி: அமெரிக்காவுக்கு படிப்பு வேலைக்காக வருபவர்கள் கிரீன் கார்டுக்கு விண்ணப்பிக்கின்றனர். திருமணம் மூலம் முன்னுரிமை கிடைக்கும். ஆனால் முறைகேடு புகார்கள் அதிகம். இதனால் ட்ரம்ப் நிர்வாகம் குடியேற்ற கட்டுப்பாடுகளை வலுப்படுத்துகிறது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.